அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சியில் தமிழகத்தில் முதலிடம், நம்ம தமிழகத்தில் எதெல்லாம் முதலிடம் பார்க்கலாம். மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா, மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை, பழைய அணை கல்லணை, மிக நீளமான பாலம் பாம்பன் பாலம், மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர், மிகப்பெரிய சிலை திருவள்ளுவர் சிலை, மிகப்பெரிய தொலைநோக்கி வைனு பாப்பு தொலைநோக்கி, மிகப்பெரிய கொடி இடுக்கை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை, முதல் மௌனப்படம் கீசகவதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்திருக்கு. முதல் பேசும் படம் காளிதாஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வந்திருக்கு. முதல் வண்ணப்படம் அலிபாபாவும் நாற்பது திருடர்களும், முதல் நாவல் பிரதாப முதலியார் சத்திரம், முதல் செய்தித்தாள் மெட்ராஸ் மெயில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூணுல வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.